ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா சிறுதானியத்தில் அடை தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து குதிரைவாலி அரிசியில் அடை செய்ய போகிறோம். இது வந்து ஒன் சிக்ஸ்டி எம்எல் கப்பு. இதில் நம்ம ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு எடுத்துக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஒன் ஹவருக்கு நம்ம ஊற வைக்கணும். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவியாச்சு. இதை இப்படியே வந்து ஒரு ஒன் ஹவருக்கு மூடி வச்சிருங்க. நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இந்த சிறுதானியம் இந்த பருப்பெல்லாம் ஊற வச்சு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, பருப்பு நல்லா ஊறிடுச்சு. நம்மளோட குதிரைவாலி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிடணும். ஒரு ஜாரில் ஒரு நாலஞ்சு பத்து அளவுக்கு தேங்காவை போட்டுக்கோங்க. இது கூட காஞ்ச மிளகா ஒரு நாலு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஊற வச்சிருக்க நம்ம சிறுதானியத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. இது இருக்க தண்ணியே நம்ம ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்க. தேங்காவும் அந்த குதிரைவாலி அரிசியும் போட்டு அரைச்சிருக்கேன். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். இப்போ மீதி இருக்கிற குதிரைவாலியும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த குதிரைவாலி அரிசியை வந்து நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதை அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அந்த குதிரைவாலி அரிசிலாம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம பருப்பை வந்து அரைக்க போகிறோம். எப்பவுமே வந்து பருப்பை வந்து ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிக்கணும். அதனால ரொம்ப தண்ணிலாம் விட வேணாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கோங்க. பருப்பை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கணும். அப்போதான் வந்து அடை நல்லா இருக்கும். இப்போ இதில் ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லையும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இந்த பருப்பு கூடவே இந்த பூண்டு நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ இந்த பருப்பையும் இந்த குதிரைவாலி அரிசி கூடயும் நம்ம சேர்த்துக்கலாம். பருப்பும் சிறுதானியத்தையும் நல்லா அரைச்சாச்சு. அடைன்றதால ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த ஜாரை வந்து கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் போட்டுக்கோங்க. இந்த சோம்பு போடுறதால வாசனை வந்து நல்லா இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம குதிரைவாலி அரிசியில தான் இந்த அடை ட்ரை பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம திணை வச்சு கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. மூணு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை இது கூட சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய வெங்காயம் போட்டிங்கன்னா இந்த அடை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி கருவேப்பிலையே சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளோட அடை மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இது கூட. இல்லைன்னா கொஞ்சமாக பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்களா. இது வந்து புளிக்கெல்லாம் வைக்க வேணாம், உடனே நம்ம வந்து அடை செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு சட்னி பண்ணிக்கலாம். இப்போ இந்த அடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்னி பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி தான் அடைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மூடி தேங்காவை கீறி வச்சிருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவி போட்டிங்கன்னா இன்னும் ஒயிட்டாக இருக்கும் சட்னி. இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பூண்டு பல்லு, இதை சேர்த்து ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம சட்னியை அரைச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடைக்கு வந்து தேங்காய் சட்னி, மீன் குழம்பு இதெல்லாம் தான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சட்னியை தாளிக்க போறோம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை. தேங்காய் சட்னி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடை செய்ய போறோம். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சமா மாவு எடுத்து போட்டு நல்லா மெலிசா செஞ்சுக்கோங்க அடைய. அப்பதான் வந்து நல்லா இருக்கும், கிறிஸ்பியா இருக்கும். மெலிசா செஞ்சீங்கன்னா நல்லா கிறிஸ்பியா இருக்கும். கொஞ்சம் மொத்தா செஞ்சிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறம் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. அடை வந்து நல்லா வாசனையா நல்லா இருக்கு. இப்போ வெந்துட்டு இருக்கோம், திருப்பிடலாம். சூப்பரான குதிரைவாலி அரிசி அடை வந்து ரெடி ஆயிருக்கு.
இப்போ இன்னொரு அடையும் செஞ்சுக்கலாம். இப்படி நல்லா மெலிசா ஊற்றிருக்கிறதால சீக்கிரமாகவே வெந்துடும் அடை. கொஞ்சம் அடை ஊற்றும் போது கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சாதான் நல்லா இருக்கும். உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். அடைக்கு வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டாதான் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறதால நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கூடவே எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அடை. அடைக்கு வந்து நம்ம எப்பவுமே புழுங்கல் அரிசி சேர்த்து தான் அரைப்போம். இப்போ வந்து நம்ம சிறுதானியத்தை வச்சு இன்னைக்கு அடை செஞ்சுருக்கோம். இது உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இங்கே பாருங்கள், சூப்பராக கிறிஸ்பியாக நம்மளோட குதிரைவாலி அரிசியில் செஞ்ச அடை ரெடி ஆயிடுச்சு. இந்த அடைக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் மீன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு இல்லை. எங்கள் வீட்டு பசங்களாம் வந்து தேங்காய் சட்னி விட தேன் வச்சு சாப்பிட்டு தான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் தேன் வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அடை கூட.
இன்றைக்கி நம்ம சிறுதானிய வகைகளில் குதிரைவாலி அரிசியை வச்சு சூப்பரான அடை செஞ்சு பார்த்தோம். ரொம்பவே டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருந்தது. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.